Welcome to Varahi Illam vlogger. இன்றைக்கி நம்ம சித்திரை புத்தாண்டோட பூஜையும் க்ளீனிங் வீடியோவும் பார்த்துக்கலாம். வாசப்படியை நல்லா சுத்தமாக தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கிட்டேன். நல்லா சுத்தம் பண்ணி அந்த பழைய மஞ்சள் குங்குமம் அரிசி மாவு எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சித்திரை புத்தாண்டு பூஜைக்கு சேர்த்து முத வாசல்லாம் சுத்தம் பண்ணது காரணம் வாசப்படியில் தான் நம்ம குலதெய்வம் இருக்காங்க. வருஷப்பிறப்பு மொதல் அன்னைக்கு நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை செய்கிறது ரொம்ப முக்கியம். எங்கள் வீட்டோட நாயகி வராகி அன்னைக்கும் சேர்த்து நான் வீட்டுக்குள்ளேயும் பூஜை செஞ்சுக்கிட்டேன், வாசப்படியும் பூஜை செஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வீட்டோட பிள்ளையார் பார்த்துக்கிட்டு நம்ம காவல் தெய்வத்தையும் கையோட சித்திரை புத்தாண்டு பூஜைக்காக சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லபடியாக அவர் இருக்கிற இடத்தெல்லாம் நான் சுத்தம் பண்ணி எடுக்கிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அவருக்கு வச்ச நைவேத்தியம் வெத்தலை பாக்கு பழைய திரி அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அந்த விபூதி தட்டெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணலாம் சொல்லி எடுத்து வச்சு ஐயா விளக்கில் இருந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி அவர்கிட்ட இருந்த சந்தன குங்குமம் அவரோட எந்திரத்துலேருந்து கீழே கொட்டிடுச்சு. அந்த சந்தன குங்குமத்தெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து விக்கிரகத்தெல்லாம் நான் ஊற்றி சுத்தம் பண்ணி எடுத்து, ஏன்னா பங்குனி உத்திரத்துக்கு தான் நான் விக்கிரகத்தெல்லாம் அபிஷேகம் செஞ்சேன். அதனால சித்திரை புத்தாண்டுக்கு செய்யலை. நல்லபடியாக தகடெல்லாம் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். விளக்கை நான் கழுவுறதுக்கு எடுத்து வச்சுக்க போகிறேன். அவரோட ஐயா வாகனத்தோட குதிரை படத்தெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா அவரோட படத்துக்கெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். விளக்கு வச்சுருந்த இதெல்லாம் தூய்மைப்படுத்தி எடுத்துக்கிட்டேன். இவர் தான் ஜலன்பர் ஐயா, மலேசியாவில் பிரசித்தி பெற்ற ஐயா. முக்கால்வாசி மலேசியாவோட தமிழ்நாடு வீட்டில் வந்து இவரோட படம் தான் காவல் தெய்வமாக இருக்கும். அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஐயா. இவரோட வரலாறு இவரோட இதெல்லாம் நான் இன்னொரு நாள் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ யார் யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. காரணம் கூட தொடர்ந்து தொடர்ந்து பயணிக்க முடியும். அப்போ அந்த வீடியோ வர்றப்ப நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு வீடியோலாம் நான் கொடுக்குறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுனால என்ன பலன் அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை பேருக்கு நான் செய்கிற இந்த ஐயா மேடையோட க்ளீனிங்கெல்லாம் பூஜையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ லைக் பண்ணிக்கோங்க. கமெண்டில் உங்கள் கருத்தை தெரிவிச்சுக்கோங்க. இப்படி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், இப்படி செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு உங்களுக்கு ஏதாவது கருத்து இது பண்ணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பார்த்துக்கிட்டு தவறாக இருந்துச்சுன்னா திருத்திக்கிறேன். இந்த வாசல் படி சுத்தம் பண்ணி இந்த விளக்கு பூசெல்லாம் இது பண்ணுறது வந்து நாங்கள் இன்றைக்கி நேற்று செய்யலை.
அது தொடர்ந்து பூஜையாகவே தான் நடக்கும். வெள்ளி செவ்வாய் வாசப்படி சுத்தம் பண்ணி பூஜை செய்கிறது வழக்கம். காவல் தெய்வத்துக்கு எப்போவுமே சுத்தம் பண்ணி தினமும் நைவேத்தியம் தீபம் எல்லாம் ஏற்றுவோம். ஐயா விளக்குல இருந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி சுத்தம் பண்ணிச்சுட்டு நல்லா அவரோட இடம்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் கீழே இருந்த விளக்கு தட்டில் அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏற்றின விளக்கெல்லாம் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெளியே இருந்த தண்ணி வர பைப்பில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்கையும் நான் தூய்மைப்படுத்தி எடுத்துக்கிட்டேன். அந்த வீடியோ தான் ஓடுது பாருங்கள். நல்லா அந்த விளக்கெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் தட்டெல்லாம் சேர்த்து கழுவி எடுத்துக்கிட்டேன். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம நாளைக்கு தீபம் ஏற்றுறப்ப சுலபமாக இருக்கும்னு சொல்லி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நான் வாசப்படிக்கிட்ட நல்லா அஞ்சடியை நல்லா அந்த போர்ட்டிகோ சைடில் நான் நல்லா சுத்தமாக கழுவி விட்டு, இந்த போர்ட்டிகோ வந்து இங்கே வந்து அஞ்சடி தான் பெரும்பாலும் வந்து தமிழர்கள் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நானும் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த அஞ்சடியெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி சுத்தமாக போர்ட்டிகோலாம் சுத்தம் பண்ணிவிட்டு நான் வாசப்படியில் மஞ்சள் பூசுறதுக்காக மஞ்சள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். மஞ்சள் எடுத்து போய் நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு தேய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மங்களகரமாக இருக்கும். தேய்க்கிறப்ப நீங்கள் லக்ஷ்மி போற்றியெல்லாம் நல்லா மனசார சொல்லிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கும் வந்து அந்த பூஜை செய்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு இதாக இருக்கும். உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லிட்டு பூஜை செய்யலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த மஞ்சள் பூசுகிற இடத்துல வந்து சுத்தமாக தொடச்சிட்டு, அதை நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு, ஏன்னா அவங்க தண்ணி இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் வந்து ஒழுங்காக ஒட்டாது. நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் பூசிக்கோங்க. மஞ்சள் பூசிக்கலாம். மஞ்சளில் தண்ணி கலந்து பூசணும். நல்லா சுத்தமாக பூசி எடுத்துக்கலாம். நான் காட்டுற மாதிரி நான் கொஞ்சம் தான் பூசுகிற மாதிரி காட்டியிருப்பேன். ஆனால் வந்துட்டு நல்லா பாஸ் பண்ணிட்டு நல்லா பூசிட்டு கோலம்லாம் போட்டிருப்பேன். பார்க்கவே இந்த கோலம்லாம் அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த கோலம்லாம் இருக்குது. இந்த மஞ்சள்லாம் பூசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்க்குறீங்க, இப்போ பார்க்குறீங்க, நான் மஞ்சள் சொல்லிட்டு வந்துட்டேன். மஞ்சள்லாம் நல்லா வாசப்படியில் சுத்தமாக பூசி எடுத்துக்கிட்டு நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கொஞ்சம் தான் பூசியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் பாஸ் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக பூசி காட்டிட்டேன் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ மங்களகரமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு குங்குமம்லாம் வச்சுக்கலாம். இந்த ஆடியோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் நாளையிலேருந்து வீடியோவில் கரெக்டாக ஆடியோவை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா அங்கேயும் வந்து குங்குமம்லாம் பூசிக்கலாம். நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் மா கோலம், அரிசி மாவால் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். மாக்கோலம் அரிசி மாவால் நான் வந்துட்டு 8 இதழ் தாமரை, நடுவில் தாயார் பாதம், இல்லை உங்கள் குலதெய்வ பாதமாக நினச்சிக்கோங்க, இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த பாதமாக நினச்சிக்கோங்க, தேவதைகளோட பாதமாக கூட வச்சு நினச்சிக்கோங்க. 2 பாதம், வலது பக்கம் பாதம் ஒன்று, இடது பக்கம் பாதம் ஒன்று. வலது பக்கம் பாதம் வந்து மேலே தூக்கி இருக்கிற மாதிரி வரைஞ்சி 8 இதழ் தாமரையும் இந்த பக்கமும் வரைஞ்சிக்கோங்க. நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாருங்கள். பக்கத்தில் குங்குமம் வச்சுட்ருக்கேன். குங்குமம் வச்சு முடித்தோன்னே அதுதான் வரும். ஏன்னா மஞ்சள் குங்குமத்தோடு அந்த நிலைவாசல் பார்க்குறதுக்கு அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சி இருக்குன்ற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகும் எப்போவுமே அந்த நிலைவாசல் பார்க்குறப்ப. நல்லா மாக்கோலம்லாம் போட்டு நிலைவாசல் முன்னுக்கு எப்போவுமே தீபம் ஒன்று எரியும். அதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் கடைசியில் பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த கோலம் அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னோட சேர்ந்து தொடர்ந்து பயணிக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி இல்லத்தில் இன்னும் என்னென்ன பூஜைலாம் நடந்துச்சு, வராகி அம்மனுக்கு இன்னும் என்னென்ன விசேஷமான பூஜைலாம் நடக்குது, அதோட பலன்கள், பிரம்ம முகூர்த்தத்தோட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வரிசையாக இதுக்கப்புறம் நான் வீடியோவாக கொடுக்கலான்னு இருக்கேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும். நம்ம வீட்டோட குலதெய்வத்தை தூர தூரமாக இருப்பாங்க. குலதெய்வம் இங்கே உள்ளவங்களுக்கு இந்தியாவில் இருப்பாங்க, தூர தூரமாக இருக்கிறதுனால நம்ம நிலைவாசலில் அவங்கள நினச்சிட்டு பூஜை செய்கிறப்ப எப்போவுமே அவங்க நிலைவாசல் தலைவாசலில் வந்து உட்காந்துருக்கிறதா வந்து ஐதீகம் சொல்லுது. அதனால் நம்ம வந்து நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சு வாசனையாக வச்சு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நம்ம மாவிலை தோரணெல்லாம் கட்டி வச்சு நல்லா பூஜை செய்கிறப்ப நம்ம குலதெய்வம் மனமகிழ்ச்சி அடைஞ்சு நம்மளுக்கு அருள் கொடுப்பாங்க. இன்னும் சுபிட்சமாக இருக்கும் அந்த வீடு. எனக்கு அன்றைக்கி மாவிலை கிடைக்கல, அதனால மாவிலை கட்டலை. யார் யாருக்கெல்லாம் மாவிலை கிடச்சிச்சோ எல்லோரும் கட்டிக்கோங்க, நல்லாயிருக்கும் மங்களகரமாக. வெள்ளி செவ்வாய்னாலே மாவிலை சுத்தம் பண்ணி கட்டிக்கோங்க. இது எப்போவுமே எங்கள் வீட்டில் வெள்ளி செவ்வாய்னால செய்கிற பூஜை தான். அது வந்து செவ்வாய்க்கிழமை செய்கிற பூஜை. ஒரேடியாக நான் வருஷப்பிறப்புனால திங்கக்கிழமையே செஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு கோலம் நான் போட்டு காட்டுறேன். இதெல்லாம் நான் வீடியோக்காக சொல்லலை, இதெல்லாம் நான் ஆரம்பத்துலேருந்து செஞ்சுட்டு வர்ற பூஜைங்க. நல்லா வாசப்படியெல்லாம் சுத்தம் பண்ணி அங்கே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா கோலம்லாம் போட்டு நீங்களே உங்கள் வீட்டை பாருங்கள், அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய வாசல்லாம் இல்லைன்னா கீழே நான் பூசியிருக்க பாருங்க, அந்த மாதிரி நீங்களும் மஞ்சள் பூசி கோலம்லாம் போட்டு அழகாக வச்சுக்கோங்க. குங்குமம் போட்டெல்லாம் வச்சு அந்த 8 இதழ் தாமரையும் வரைஞ்சிக்கிறேன். 8 இதழ் தாமரை வந்து மகாலட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே வர்றது யந்திரம்னு சொல்கிறாங்க. ஒரு பதவியில் அன்றைக்கி கேட்டிருந்தேன். அன்றையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து 8 இதழ் தாமரை ஒரு இதழாக ஒரு தாமரையாவது இருந்துடும். ஒன்று வாசப்படி மேலே போடுவேன், இல்லைனா வாசப்படிக்கு கீழே போட்டுருவேன்.
வாசப்படியில் மட்டும்தான் கோலம் இருக்கும் எப்போவுமே எங்கள் வீட்டில். அங்கே போர்ட்டிகோவில் வந்து அவ்வளோ கோலம்லாம் நாங்கள் போடுறதில்ல. ஏதாவது ஒரு விசேஷ நாள், வெள்ளி செவ்வாய் நாட்களில் மட்டும் ஒரு கோலம் போட்டு பூஜை பண்ணுவோம், விளக்கு தீ வச்சு. ஆனால் வாசப்படியில் வந்து நித்தியமாக கோலம் இருக்கும், அமாவாசை நாள் தவிர. அமாவாசை நாள் வந்து இறந்தவங்களுக்கு பூஜை செய்கிறனால நாங்கள் வந்து கோலம் போட மாட்டோம். ஆனால் அன்றைக்கி பூஜை பிரத்யங்கிராக்கள்லாம் நல்லா நடக்கும் வீட்டில். பூஜா ரூம் டூர் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் கூட தொடர்ந்து பயணிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பட்டு பட்டுன்னு உங்களுக்கு கண் பார்வையில் வரும். நீங்கள் பண்ணிக்கலன்னா என் சேனல் வேறு எங்கேயாவது போயிடும், அப்புறம் வந்து உங்களுக்கு தேடுறது கஷ்டமாக போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல யூஸ்ஃபுல்லாக தகவல் தான் நான் கொடுக்குறேன். எந்தெந்த பூஜைக்கு என்னென்ன பலன், எப்படி பூஜை செய்கிறது. எங்கள் வீட்டில் முக்கால்வாசி எல்லாமே எளிமையான பூஜை தான். சிம்பிளாக நீட்டாக எந்த ஒரு பொருளும் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செய்கிற பூஜை மாதிரி தான் இருக்கும். ஆடம்பரமாக எந்த பொருளும் இருக்காது. தெய்வத்துக்கு எளிமையாக பூஜை செய்கிறது தான் தெய்வமும் விரும்புவாங்க. நம்ம மனசார பூஜை செஞ்சால் அவங்களோட அருள் கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் அவங்க நிரந்தரமாக இருக்கிறத உங்களாலையும் உணர முடியும். நல்லா மஞ்சள் பூசி அந்த வலது பாதத்தை ஒரு பக்கத்தில் வரைஞ்சிக்கலாம். வலது பாதம் 8 மாதிரி வரைஞ்சி அங்கே 5 டாட் வச்சுக்கிட்டிங்கன்னா அது பார்க்க வந்து பாதம் மாதிரி அமைஞ்சிடும். இல்லைன்னா உங்கள் ஹேண்ட் பிரிண்டை வச்சு வரைஞ்சிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கெலாம் வரைகிற மாதிரி நல்லா நீட்டாக வரைஞ்சிக்கோங்க, அழகாக இருக்கும் பார்க்க. லக்ஷ்மி தாயார் வந்து வீட்டில் வாசம் செய்கிறதுக்கு அவங்க பாதம் போட்டு வர்ற வீட்டில் வந்து அவங்க கண்டிப்பாக நிச்சயம் பாதம் வைப்பாங்கன்னு நம்பிக்கை. கிருஷ்ணருக்கு எப்படி நம்ம பாதம் போட்டு பூஜை செய்கிறப்ப கிருஷ்ணர் நம்ம வீட்டில் தை தை தைக்குன்னு நடந்து வராரோ அதே மாதிரி தான் லக்ஷ்மி தாயாரோட பாதம். அவங்க பாதத்தில் இருக்கிற ஒரு சிம்பிள் தான் 8 இதழ் தாமரை. அதனால தான் 2 பக்கமும் 8 இதழ் தாமரை போட்டு கோடு போட்டு நான் வந்து லக்ஷ்மி தாயாரோட பாதத்தை வரைஞ்சிக்கிட்டேன். அது சொன்ன மாதிரி 5 இதெல்லாம் 5 பொட்டுலாம் வச்சு நான் சுத்தப்படுத்திட்டேன். இந்த லட்சுமி தாயாரோட பாதத்தை வரைஞ்சிக்கிட்டேன். சுத்தப்படுத்தின இடத்துல மஞ்சள்லாம் பூசி சுத்தமாக இருந்த இடத்துல பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக இருந்துச்சு. இந்த அரிசி மாவு போடுறதுக்கு காரணம் எறும்பு ஈ எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவோம்னு சொல்லுவாங்க. அதை வந்து எறும்பு வந்து அரிசி மாவு எடுத்து போய் 6 மாதம் வச்சு சாப்பிட்றப்ப அந்த 6 மாதம் நம்ம அன்னதானம் பண்ண பலன் கிடைக்கும்.
தினமும் தான தர்மம் செஞ்ச பலனும் நம்மளுக்கு வந்து சேரும். ஒரு எறும்பு 6 மாதம் வச்சு சாப்பிடுங்க. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க எத்தனை எறும்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேர்த்து நம்மளுக்கு எத்தனை மாதம் அதோட தான தர்மம் பண்ண இது கிடைக்கிதுன்னு. அதனால தான் வீட்டில் கோலம் போடுறதும் மா கோலம் போடுறதும் ரொம்ப முக்கியம். 8 தான் தாமரையும் திருப்பி இந்த பக்கட்டும் நான் வரைஞ்சிக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ அதே மாதிரி கீழேயும் நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சது தான் பாருங்கள். பட்டுன்னு மா கோலத்தால் போட்டது வந்து பட்டுன்னு காய ஆரம்பிச்சிடும் சீக்கிரமாகவே. அந்த இடம்லாம் வந்து நான் குங்குமம் பூச கிடையாது. இந்த வீடு வாடகை வீடுனால அந்த இடத்துல ஏதோ கெமிக்கல் இருக்கிற மாதிரி இருக்குது போல். அதனால அங்கே மஞ்சள் பூசினோடனே அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அந்த கலருக்கு மாறிடுது. இல்லைனா குங்குமம்லாம் ஒன்றும் பூச கிடையாது. நல்லா அங்கேயும் இதான் எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான கோலம். இதை விட்டு வேறு எந்த கோலமும் தெரியாது. அது வந்து அந்த கோலம் வந்து நல்லா ஸ்டார் மாதிரி இழுத்து விட்டு முக்கோணம் முக்கோணமாக இழுத்து விட்டோம்னா அது பார்க்கவே அழகாக வந்துடும். ஆனால் நான் வந்து சொன்னேன்ல, நல்லா தொடச்சிக்கோங்க, தண்ணி இருந்தால் வந்து கஷ்டம்னு. நானும் அந்த இடத்த கவனிக்கல சரியாக. துடைக்காமல் போனதுனால அங்கே மேலே பாருங்கள், அந்த ஒரு முக்கோணம் மட்டும் ஒரு மாதிரி மஞ்சளோட கலந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தேன். அது அப்பயும் அதே மாதிரி தான் லேஸ் லேஸாக இருந்துச்சு. அரிசி மாவு தண்ணி வந்து அதில் இது பண்ணி அது வேறு ஒரு பக்கெட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கோலம் ஆனால் கடைசியில் எங்களுக்கு மன நிறைவாக தான் இருந்துச்சு பார்க்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ஒரு போனஸ் டிப்பாக வந்துட்டு என்னதுன்னா, அடுத்து வர வீடியோ வந்து கோடீஸ்வரனாக்கும் பூஜையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்மளும் வந்து கோடீஸ்வரன் நிலைமைக்கு போகாட்டி கூட நம்ம வீட்லேயும் பணத்தோட புழக்கம் வந்து அதிகரிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேண்டுதல் வேண்டி பூஜைகள் செஞ்சுட்டு வர, அந்த பூஜையை செஞ்சுட்டு வர கோடீஸ்வர யோகம் வந்து நம்ம வீட்டையும் வந்து சேரும், நம்மளையும் வந்து சேரும், நம்மளும் நல்லா வாழ்வோம். லக்ஷ்மி தாயாரோட கடாட்சம் கிடைக்கும்.
இதுக்கு அடுத்த வீடியோ இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவோ அந்த வீடியோ வரும், கண்டிப்பாக வரும். பாருங்கள், நீங்களும் பார்த்து செஞ்சு பயனடைங்க. அதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து போட்டோன்னே அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சும்மா விட முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி அதில் வந்து ஆல்னு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போவே வந்து சேரும். உங்களுக்கும் பார்க்க சின்னாங்காக இருக்கும். வந்தோடனே நீங்கள் ஃப்ரீ டைமில் தட்டி பாருங்கள். பார்த்துட்டு அதேமாதிரி பூஜை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அவங்களோட கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. நானும் தெரிஞ்சுப்பேன் யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் பலன் கிடச்சிருக்குன்னு. கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்து பலன் கிடைக்கும். பார்க்குறவங்க எல்லாருக்கும், அந்த பூஜை செய்கிறவங்களுக்கும் நித்தியமான லக்ஷ்மி வாசம் வந்து வீட்டில் தங்கும். தொடர்ந்து செய்யணும். ஆனால் 48 நாள் தொடர்ந்து செய்யணும். அந்த பூஜையை ரொம்ப பெருசுலாம் இல்லை, சிறிய வகை பூஜை தான். ரொம்ப பணம் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க பொருள் தான் வச்சு இந்த பூஜையை செய்ய போகிறோம். நல்லா அந்த கோலத்து மேலேயும் நான் வந்து குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டேன். பார்க்க கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து எந்திர வடிவான கோலமாக தான் நம்ம மேலே போட்டிருக்கோம். அதனால் கீழே உள்ளதுக்கும் நான் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன் கோலத்தில். சிம்பிளான கோலம் தான், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் கோலம், இந்த கோலம் தான் எனக்கு தெரியும். அதனால் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் கோலம் போட்டு பூஜை செஞ்சுக்கிறேன். பார்க்கவே அந்த இடம் மங்களகரமாக இருக்கும். லக்ஷ்மி தேவி இருக்கிற மாதிரியே உணர்வு இருக்கும். லக்ஷ்மி பாதம் பதிஞ்ச மாதிரி உண்மையாலே லக்ஷ்மி நடந்து வந்து வலது பாதத்தை முன்னுக்கு வச்சு இடது பாதத்தை பின்னாடி வச்ச மாதிரி அவ்வளோ அம்சமாக இருக்கும் பார்க்கவே. பாருங்கள், 8 இதழ் தாமரை, தாயார் பாதம், திருப்பி 8 இதழ் பாத தாமரை, அங்கே கீழே அலங்கார கோலம். உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம் கீழே கோலம்லாம் போட்டு. இப்போ இன்றைக்கி சித்திரை புத்தாண்டுனால நான் ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோலத்தை வந்து கொஞ்சம் பெருசாக பார்க்குறீங்க, அவ்வளோதான். அந்த கோலத்தையே நான் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிட்டேன். நான் தெளிவாக போட்டிருக்கேன் பாருங்கள். நடுவில் வந்து சஸ்திக் மாதிரி போட்டுக்கிட்டேன். சஸ்திக் போட்டு அது மேலே வந்து அப்புறம் பாருங்கள், கடைசியில் அந்த மேலே வந்து என்ன வச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு அதை கடைசியில் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்டில் வந்து சொல்லிட்டு போங்க. ஏன்னா அப்போ தான் நான் தெரிஞ்சுக்க முடியும் உங்களுக்கு வந்து அது பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னு. எல்லோரும் ஒரே மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ உங்களோட கருத்துக்களும் நான் வந்து வர வைக்கிறேன். கண்டிப்பாக கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுட்டு போங்க. இந்த கோலம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ அத்தனை பேரும் லைக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கோலத்தை வந்து எத்தனை பேர் வந்து பார்த்து பிடிச்சிருக்கு, விரும்பியிருக்காங்க. இந்த கோலத்தை நம்ம போடுற கோலத்தையும் ஒரு ஒரு ஆள் பார்த்து சந்தோஷப்பட்டிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க.
இந்த கோலத்து மேலேயும் நான் வந்து குங்குமம் போட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்னென்ன நான் பண்ணியிருக்கேன். அந்த நடுவில் வந்து ஸ்வஸ்திக் போடுறேன் பாருங்கள். அந்த ரெண்டு பக்கமும் வந்து ஒரு கோடு மாதிரி போட்டுக்கணும். காரணம், லக்ஷ்மி தேவி வர வீட்டில் வந்து அந்த கோடு இருந்தால் அவங்க வந்து அங்கேயே நிரந்தர வாசம் செய்வாங்கன்னு நான் ஒரு பதிவில் கேட்டேன். அதனால் அன்னிலேருந்து அந்த கோலமும் போடுறது. காவியில் இழுத்து காவியும் அரிசி மாவையும் 4 கோடாக போட்டோம்னா இன்னும் விசேஷம். 2 கோடு காவியில், 2 கோடு அரிசி மாவில். ஒரு அரிசி மாவு ஒரு காவி, ஒரு அரிசி மாவு ஒரு காவி. இங்கே வந்து காவி கிடைக்காதனால, எங்கள் பக்கத்து கடையிலலாம் காவி கிடைக்காதனால நான் வந்து அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி கோலம் போடுறேன். கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதையும் வாங்கி நான் உங்களுக்கு ஒரு நாள் கோலம் போட்டு காட்டுறேன். வேறு ஏதாவது கோலம் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கோலம் போட்டு காட்டுறேன். நல்லா குங்குமம்லாம் சுற்றி கோலத்தை சுற்றி வச்சுக்கிட்டேன். நல்லா குங்குமம் போட்டு பாருங்க, அழகாக வச்சுக்கிட்டேன். நடுவில் நடுவில் ஒரு வட்டம் போட்டு வச்சுக்கிட்டேன். அதுலேயும் வந்து நான் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டேன். பார்க்கவே அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக அழகாக இருந்துச்சு. பாருங்கள், காட்டுற சொன்னால இந்த மாதிரி தான் நான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். சுற்றி 5 தீபங்கள் வச்சு சங்குப்பூ, வெத்தலை, துளசி அதெல்லாம் வச்சு நான் அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். மேலே இருக்க பிள்ளையாருக்கும் நீல சங்குப்பூவோட கொடி இலையை வந்து அழகாக அவருக்கும் சுட்டி விட்டுருக்கேன். பார்க்க கொஞ்சம் அழகாக அவருக்கு ஒரு கார்டனில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டு காவல் தெய்வத்தெல்லாம் நான் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு கிளிப்ஸ் காட்டிக்கிட்டேன். இந்த வாட்டி நான் வந்து வரட்டி சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க காட்டிக்கிட்டேன். நல்லா அந்த இடம்லாம் காஞ்சிருச்சு. அங்கே ஒரு வந்து கால் துடைக்கிறதுக்கு ஒரு மேட் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ காட்டியிருக்கேன். நல்லா ஐயனாரை வேண்டிக்கிட்டு நான் தீபம் ஏற்றி பூஜை செய்ய போகிறேன். சித்திரை 1 அன்றைக்கி நாங்கள் வந்து நல்லா சுபிட்சமாக இருக்கணும் சொல்லி தீபம் ஏற்றி பூஜை செஞ்சுக்கிறேன். இதை பார்க்குற அனைவரும் நல்லா செல்வ செழிப்போட மங்களகரத்தோட ஐயனாரோட ஆசையும் அருளும் பெற்று வாழ்வீங்கன்னு நான் ஐயனார்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டேன். நல்லா அவருக்கு படையலுக்காக வாழையில பிளாஸ்டிக் தட்டு வச்சு அதில் நல்லா சாதம் போட்டு 3 வகையான காய்கறிகள் போட்டு செஞ்ச சாம்பாரை சாதம் நல்லா தட்டு நிறையா போட்டுக்கிட்டேன். சாம்பாரை ஊற்றி இங்கே வாழை இலை வந்து எனக்கு கிடைக்கல அன்றைக்கி, அதனால அந்த தட்டு வச்சுக்கிட்டு நான் செய்கிறேன். கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு வச்சு ஒரு நாள் அதையும் வச்சு நான் உங்களுக்கு படையல் பண்ணி காட்டுறேன். நல்லா சாம்பாரை 3 வகையான காய்கறி சாம்பார் வந்து நான் ஊற்றி அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணேன். ஆடு, சைவ ஆடு வந்து சம்பால் மிளகா, பட்டை மிளகாவில் செய்கிற சம்பால் செஞ்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணேன். அப்புறம் ஒரு பப்படம் வச்சு, பப்படம் 2 பப்படம் வச்சு முறுக்கு வச்சு அவருக்கு தமிழ் வருஷ பிறப்போட வந்து நைவேத்தியத்தை நல்லாவே நிம்மதியாகவும் மன திருப்தியாகவும் செஞ்சு படைச்சி நான் அவரை கும்பிட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் பூத்த சங்கு பூ தான் அவர் பாதத்தில் வச்சேன். எல்லா பூவும் வைக்கணும்னு ஆசை, ஆனால் அவ்வளோ பூ பூக்கலை. பூத்த அந்த கொஞ்சம் பூவையும் கீழே கோலத்தில் அலங்காரத்துக்கும் கொஞ்சம் ஒரே ஒரு பூவை அவர் பாத்திரத்துலையும் வச்சுட்டு அங்கே முறுக்கு வச்சு பப்படமும் பக்கத்தில் வச்சுட்டு சாம்பிராணி தூப தீப ஆராதனையெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அதை ரெடி பண்ணி வச்சிருந்தேன் சாம்பிராணியெல்லாம் நான் வந்து நெருப்பத்தை வச்சுட்டு அவங்களுக்கு படையல் பண்ணேன். அவருக்கு படையல் போட்டதோட அந்த சாம்பிராணியெல்லாம் அமைச்சு சாம்பிராணி போக நல்லா மணமாக வந்துட்டு இருந்துச்சு. வரட்டியில் பால் சாம்பிராணிலாம் போட்டு நல்லா இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் அந்த விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டேன். கோலத்தில் வச்சுருந்த விளக்கெல்லாம் நல்லபடியாக சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பாஸ் பண்ணிவிட்டு நான் வந்து எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு ஓவர் வியூவை வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். போர்ட்டிகோவில் வந்து இந்த மாதிரி நான் விளக்கு ஏற்றி செஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே துளசி மாட விளக்கு ஒன்று இருக்கும் பாருங்க ஓரத்தில், அதையும் போய் ஏற்றிட்டு அப்புறமேல நான் பூஜை செய்வேன். ஒரு நாள் வந்து நான் உங்களுக்கு துளசி மாட பூஜை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு வீடியோ போடுறேன். பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா, அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அப்போ தான் என் வீடியோ வந்து உங்களுக்கு காட்டும். இல்லைன்னா அப்புறம் நீங்கள் தேடினா கூட கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெல் ஐக்கான் தட்டி வச்சுக்கோங்க. நான் சொன்னல வாசலில் எப்போவுமே விளக்கு எரியும்னு, அந்த விளக்கு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த விளக்கு தான் நான் ஏற்றி வச்சுக்கிட்டேன் வாசப்படியில். அதுக்கப்புறம் தூப தீப ஆராதனை எல்லாம் நான் சுத்தமாக காட்டிக்கிட்டேன். ஐயனாருக்கும் காட்டிக்கிட்டேன், வாசல்லையும் காட்டிக்கிட்டு உங்களுக்கு கிளிப் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சாம்பிராணி காட்டுறதை மட்டும் நான் எடுத்து போட்டுட்டேன். இன்னொரு நாள் ஆரத்தி காட்டுறதை எடுக்க மறந்துட்டேன், அதையும் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னதே சொல்ல நினைக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து தொடர்ந்து வரும், பார்க்கவும் முடியும் அடுத்தடுத்து வாராகி இல்லத்தில் என்னென்ன நடக்குதுன்ட்டு. நன்றி, வணக்கம். எல்லோரும் நல்லா இருங்க. அப்புறம் வீட்டில் வந்து சூரிய வெளிச்சம் அடிச்சதையும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்.